தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எட்டாம் திருமுறை திருவாசகத்திலிருந்து 43வது திருப்பதிகம் திருவார்த்தை. மாணிக்க வாசகர் திவ்ய திருவடிகள்
போற்றி போற்றி.
பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சொதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும் போதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம்பிரானவரே. மாலயன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞானம் மதனிடை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலந்திகழும் கோலமணியணி மாடனிடு குலாவும் இடவை மடநல்லாற்று சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவாரெம்பிரானவரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவதறி பாரொடு விண்ணும் பரவியத்தோ பிணிகட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பாலுகந்து மணிவலை கொண்டு மீன் விசிறும் வகையறிவாரெம்பிரானவரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உயர் ஆடல் நமத பரிமயரி ஐயன் பெருந்துறையாதியன்னார் ஏழங்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானவரே. வந்திமையோர்கள் வணங்கியத்த மா கருணை கடலாயடியார் வந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி என்னால் உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் தந்தனை மெல்விரலால் கருளும் பரிசறிவாரெம்பிரானவரே. வேவதிரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சுழ ஏவ செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தானியங்கு காட்டில் ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி என்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவாரெம்பிரானவரே. நாதமுடையதொன கமலம் போதினில் அந்நிய நன்னுதலார் போதி பணிந்தல தூவியத்த ஒளிவள சோதியம் ஈசன் மண்ணும் போதல சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரியவல்லாரெம்பிரானவரே. பூவலர் கொன்றைய மாலை மார்பன் போருயிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லார் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தன் பெருந்துறைக்கோ ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோல் புணரும் ஒருவறிவாரெம்பிரானவரே. தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவ தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாளி என்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரெம்பிரானவரே. அங்கண நீங்கள் அமர பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரமாயதோ இன்பமெய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாளி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானவரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானவரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானவரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். மாணிக்கவாசக பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.